அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜம்மாள் மனோகரன். நான் ஒரு ரிட்டையர்ட் நர்சிங் டியூட்டர், மஸ்கட்லேருந்து பேசுகிறேன். நான் ஏன் ALP ஜோதிடத்துக்குள் வந்தேன் என்ற காரணம் என்னென்னா, எனக்கு வாழ்வில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வின் மூலமாக ஏற்பட்ட விரக்தி, அந்த விரக்தியின் தேடல் தான் ALP ஜோதிடம். ALP ஜோதிடம் அறிமுக வகுப்பில் நான் கலந்து கொண்டேன். அதில் ஐயா திரு pothuvudaimoorrthy sir அவர்களின் பேச்சு எனக்கு நம்பிக்கையை கொடுத்தது. அது பதினைந்து நாளில் ஜோசியம் தெரியாதவங்களும் படிக்கலான்னு சொன்னதுனால சரி நம்ம போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிக் வகுப்பு ஜாயின் பண்ணேன். எனக்கு ஜோதிடத்தில் எதுவுமே தெரியாது. என்னோட ராசி லக்கணம் எங்கள் குடும்பத்தோடது மட்டும்தான் தெரியும். ஜாயின் பண்ண பிறகு எனக்கு பன்னெண்டு ராசி கட்டங்கள், ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள், பாதங்களின் அதிபதிகள், அவர்களின் காரகத்துவங்கள், ஆதிபத்தியங்கள், பலன் எப்படி பார்க்கறது, நவாம்சம் எங்கே போகுது, கோச்சாரத்தை எப்படி இணைப்பது, எல்லாமே எளிமையாக சிம்பிளாக விதிகளின் கீழ் இந்த விதி இது இதுதான் கரெக்டு, இதை யார் வேணாலும் பார்க்கலாம், யார் பார்த்தாலும் ஒரே பலன் தான் கிடைக்கும் அப்படின்றத ஈஸியாக புரிய வச்சாங்க. அதில் ஒரு கர்மா கிளாஸ், அந்த கிளாஸில் தான் என்னுடைய தேடல்களுக்கு பதில் கிடைத்தது. அந்த மாதிரி ஒரு கிளாஸை நான் பார்த்ததே இல்லை. ஏன் ஏன் எனக்கு மட்டும் அப்படின்ற புலம்பலுக்கு பதில் அங்கே தான் கிடைச்சிது. அதில் வந்து தாய் வழி கர்மா, சுயகர்மா, தந்தை வழி கர்மா, அது நமக்கு வேலை செய்யும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்துட்டு எனக்கு ஓ நம்பிக்கை வந்தது, ஐம்பது பர்சன்ட் நம்பிக்கை வந்தது. சரி நம்ம வந்து அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் கிளாஸும் இதை விட வெரி சிம்பிளிஃபைடாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஒரு சாஃப்ட்வேர், அது யாராலையுமே பண்ண முடியாது. நம்ம ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களால் மட்டும்தான் முடியும். அது கடவுள் அவருக்குள் இருக்கிறார், கடவுளும் அவரே, ஆசானும் அவரே, அப்படிதான் என்னுடைய நம்பிக்கை. இப்போ வந்து அட்வான்ஸ் கிளாஸில் வந்துட்டு ஈஸியாக பலன் சொல்லலாம். ஒரு ஜாதகத்தை முழுமையாக எப்படி பார்க்கணுன்னு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதில் வந்து கட்டங்கள் வச்சும் சொல்லலாம், நட்சத்திரங்கள் கிரகங்கள் வச்சும் சொல்லலாம், நட்சத்திரங்கள் வச்சும் சொல்லலாம். பன்னெண்டு கட்டங்களை இருபத்தி நாலு கட்டங்களாக்கி ALP ALP பாவா பொசிஷன் சொல்லி அதுலேயும் சொல்லலாம். பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, இம்பேக்ட் சார்ட் கொடுத்துருக்காங்க, சப் லெவல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நானூற்றஞ்சு நாள் எப்படி, நாற்பத்தஞ்சு நாள் எப்படி, முப்பத்தி மூணு மணி நேரம் எப்படி, ஈவன் டென் மினிட்ஸில் கூட நம்மளால் பலன் சொல்ல முடியும். அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க. ஒரு எனக்கு வந்து தேடல் எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் என்னோட தேடலில் இது இந்த ஜோசியத்தில் இது வரைக்கும் பார்த்தேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்போ வந்தது அப்படின்னு சொன்னாக்கா, திருமண வகுப்பு நடக்கும்போது தான் எனக்கு வந்துட்டு என்னுடைய கேள்விக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைச்சிது. எனக்கு மட்டும் ஏன் இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு A L P basic கிளாஸில் விதிகள் சொல்லி கொடுத்தாங்க. அதை சிம்பிளிஃபை பண்ணி அட்வான்ஸ் கிளாஸில் நாலு கிரகங்களை வச்சு நம்ம பலன் சொல்லலாம்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த திருமண வகுப்பில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரூல் ஒன்று சொன்னாங்க. அட்சய லக்கணம் மீன லக்கணமாக போகும்போது ரேவதி நட்சத்திரம் நடக்கும்போது மிகவும் கவனமாக இருக்கணும்னு சொன்னாங்க. இப்போ என் என்னோட தேடல் எனக்கு ஏன் ஏற்பட்டது என்றதுக்கு அந்த தேடல் வந்து எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அந்த ஏஎல்பி மீன லக்கணம் ரேவதி நட்சத்திரம் செல்லும்போது அந்த நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் ஏற்பட்டது. இதை நான் இந்த ஏஎல்பிஏ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருந்தேனாக்கா நான் வந்து அந்த நிகழ்வை தடுத்திருந்திருக்கலான்றதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன் எனக்கு கடவுள் வழிகாட்டலைன்னு வருத்தப்பட்டேன். ஆனால் அந்த அந்த தேடலுக்கு விடை எனக்கு கிட கிடைச்சிது. ஏஎல்பி ஜோதிடம் எளிமை, வலிமை, துல்லியம் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது வந்துட்டு எல்லாருக்கும் இந்த புரிதல் வேணும். வந்து உணர்வதும் உணர்த்துவதும் தான் ஜோதிடம். உன் வாழ்க்கை உன் கையில் ஐயா அடிக்கடி சொல்றது. நான் உணர்ந்தேன், உணர்ந்து கொண்டேன், உணர்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்போ என்னால் என் குடும்பத்துக்கு நல்லது சொல்ல முடியும். இது சரியில்லை, இந்த பாதை சரியில்லை, இதில் போகாத, இது கிரகங்கள் மாறும், லக்னம் மாறும், உனக்கு நல்லது நடக்கும், மாறும்போது நல்லது நடக்கும்னு சொல்ல முடியுது. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஐயாவை பற்றி சில வார்த்தைகள். ஐயாவோட பேருக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து தன்னலம் பார்க்காது பொதுநலமாக இதை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அவருக்கு ஜோதிட ஆசான், அது கண்டுபிடித்தவர் அப்படின்லாம் சொல்கிறத விட எனக்கு ஒரு சின்ன ஆசை. இப்போ மெடிசனை கண்டுபிடிச்சவங்க the father of medicine வந்து Hippocrates, the father of surgery கண்டுபிடிச்சவங்க சுஸ்ருதா அப்படின்ற மாதிரி நம்ம ஏஎல்பியை கண்டுபிடிச்ச நம்முடைய ஆசான் திரு பொதுவுடை சார் மூர்த்தி அவர்களுக்கு the father of ALPI அஸ்ட்ராலஜின்னு சொல்லணும்னு என்னோட சின்ன ஆசை. இதை நான் சொல்லிக்கிறேன். நான் எனக்கு எனக்காக நான் சொல்லிக்கிறேன். இதை கண் இதை கொடுத்த ஏஎல்பி ஆசான் the father of A L P Thiru Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் என மனமார்ந்த நன்றிகள். இந்த வகுப்பை எடுத்த அனைத்து ஆசிரியர்களும் சாந்தி தேவி ராஜேஷ்குமார், உமா வெங்கட், சாந்தகுமார் சார், சத்யநாராயண் சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய கோச் அகிலாண்டேஸ்வரி மேடம், நான் மஸ்கட்டில் இருக்கிறதுனால நான் ஈவினிங் நைட்டு தான் நான் ஜாதகம் வந்து கரெக்ஷனுக்கு அனுப்புவேன். என் நேரம் பார்க்காம அதுக்கு அழகாக எனக்கு விளக்கம் சொல்லி நோட்ஸ் போட்டு அனுப்புவாங்க. என்னுடைய கோச் அகிலாண்டேஸ்வரி மேடத்துக்கும் நன்றி.
இந்த ALP ஜோதிடம் ஊர் மட்டுமல்ல, உலகம் முழுக்கும் பரவணும். அதற்கு நாம் அனைவரும் முயற்சி எடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளையும் நம்ம சக மாணவர்களுக்கு வைக்கிறேன். இன்னொரு சின்ன விஷயம், நம்முடைய ஆசான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பது போல் அவர் வந்து பேசிக் கிளாஸ்லேயும் இருக்கிறாரு, அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் இருக்கிறாரு. ரீசெண்டாக ஒரு மறு ஜோதிட கலந்தாய்வு நிகழ்ச்சியில் திடீர்னு ஐயா குரல் கேட்குது, அங்கேயும் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக வந்து கடவுளின் தூதன் தான். அவர் இந்த ALP ஜோதிடத்தை இந்த உலகுக்கு கொடுத்ததற்கு, நான் அதனால் நன்றி அடைந்ததற்கு என் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.